The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட 10 தொகுதிகளின் பட்டியல் இன்று வெளியானது. அந்த வகையில் திருவள்ளூர், கடலூர், கிருஷ்ணகிரி, கரூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் கடந்த முறை ஒதுக்கப்பட்ட ஆரணி, திருச்சி, தேனி ஆகிய 3 தொகுதிகளுக்கு பதிலாக கடலூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி ஆகிய 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் 9 நாடாளுமன்ற தொகுதி மற்றும் இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட விரும்புபவர்கள் இன்று முதல் விருப்ப மனுக்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்றும் காங்கிரஸ் கட்சி தலைமை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் 9 நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடும் உத்தேச வேட்பாளர் பட்டியலை பார்ப்போம். தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட 9 தொகுதிகளில் 5 தொகுதிகளில் கடந்த முறை போட்டியிட்ட வேட்பாளர்களே போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி தொகுதியில் மூத்த காங்கிரஸ் தலைவர் மருத்துவர் செல்லக்குமாரும், கரூர் தொகுதியில் ஜோதிமணியும், சிவகங்கை தொகுதியில் கார்த்திக் சிதம்பரமும், விருதுநகர் தொகுதியில் மாணிக்கம் தாகூரும், கன்னியாகுமரி தொகுதியில் விஜய் வசந்தும் மீண்டும் களமிறங்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளை இந்த முறை புதிதாக ஒதுக்கப்பட்ட கடலூர் தொகுதியில் 2009-14 காலகட்டத்தில் இதே தொகுதியில் எம்பியாக இருந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் KS அழகிரி களமிறங்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல திருநெல்வேலி தொகுதியில் முன்னாள் எம்பியும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ் போட்டியிடப் போவதாகவும், மயிலாடுதுறை தொகுதியில் தரவு பகுப்பாய்வு பிரிவின் தலைவராக உள்ள பிரவீன் சக்கரவர்த்தியும் போட்டியிடப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் திருச்சி எம்பியும் மூத்த தலைவருமான திருநாவுக்கரசர் மயிலாடுதுறை அல்லது திருநெல்வேலி தொகுதியை கேட்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதேவேளை கடந்த முறை ஒதுக்கப்பட்ட திருவள்ளூர் தொகுதி மீண்டும் ஒதுக்கப்பட்டிருந்ததாலும் சிட்டிங் எம்பியான ஜெயக்குமாருக்கு இந்த முறை சீட் வழங்கும் முடிவில் கட்சி இல்லை என்றும், அங்கே முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் போட்டியிட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.